அண்ணா என்ன மன்னிச்சிடுன எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் என்னடா சொல்ற வேண்டாம் வேண்டாம்னு தலையால் அடிச்சுக்கிட்டேன் இவன் கேட்கல நம்ம வீட்டுக்கு விளக்கேத்த வந்தவ மாதிரி கொழுந்து அவளை வெட்டி சாச்சது அந்த குடும்பம் அந்த குடும்பத்தில் நமக்கு எதுக்கு வரவு சுத்தி விளக்காம விஷயத்தை சொல்லுமா அடி ஏண்டி ஒண்ணு முல்லாத பெருசு படுத்துற பாண்டி ஒன்னம்பல தங்கச்சி தம்பியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு

நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி அவளே உனக்கு கட்டி வைக்கிறேன் நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது அந்த செந்தூர பாண்டி என்னடா நீதி நேர்மை நியாயத்துக்கு தான் இந்த ஊர்ல இடங்கிறான் போற போக்க பார்த்தா அவன் தலைவனா இருவான் போல் இருக்கு நம்ம தொண்டனாயிரம் போல் இருக்கு அப்புறம் சோத்துக்கு என்ன பண்றது ஏயா இந்த பொண்ணம்பா சும்மா விட்டுவானா நீங்க என்ன பண்ண போறீங்க கொலைய பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இந்த ஊர்லயே இருக்க கூடாதுன்னு பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டு அவன் குடும்பத்தைய ஒழிச்சு கட்டிட மாட்டேன் ஒரு குடும்பம் உருப்படணும்னா இவர்கிட்ட தான் ஐடியா கேக்க நானும் இவர்கிட்ட தாங்க ஐடியா கேட்டேன் அதனாலதான் அவன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாரா இப்ப பஞ்சாயத்து கூட்டலாங்களா எப்பவோ ஓடி போனவன் பொண்டாட்டிக்கு இப்ப கூட்டி என்ன அது வேற கதைங்க இப்ப இதுக்கு பஞ்சாயத்து கூட்டலாமாங்கிற அவர் என்ன வேண்டாம சொல்றாரு சொல்லாதையா செய்ய பாத்தியா

ஒருத்தன் தலையை வெட்டிபுட்டு ஜெயிலுக்கு போன நீ திரும்பி வந்தா இந்த ஊரு என்ன சொல்லுமோன்னு பயத்துல நெருப்ப கட்டிட்டு கிடந்த மண்ணள்ளி தூத்துமோனு பயந்துகிட்டு இருந்த ஆனா இன்னைக்கு உன் காலடி மண் எடுத்து நெத்தியில பூசிக்க தயாரா இருக்குது பாய்ந்த ஊரு இனிமே எங்க நல்லது கட்டதுக்கு தம்பிதான் பொறுப்பு இந்த ஊருக்கே காவல் தெய்வம் அவருதான் இன்னையில இருந்து அவர் எங்க தலைவர் அவர் சொல்றதுதான் எங்களுக்கு வேதம் பதவியை தேடி நீ போகலப்பா ஒன்ன தேடி பதவி வந்திருக்கு அதை ஏத்துக்கிறதா நியாயம் எல்லாத்துக்கும் மேல ஒன்னையே நம்பி வந்திருக்கா ஐயா உங்களை கையெடுத்து கும்பிடறம செந்தூர் பாண்டிய கொஞ்சம் வெளிய வர சொல்லுங்க அடிமையில இருக்கிற எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க சொல்லுங்க நீங்க எல்லாம் இருங்க நான் போய் தம்பியை கூட்டி சரிங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் இல்ல எல்லாருமே வாழணும் உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன் இந்த இருந்து உங்களுக்கு இல்ல ஒரு தொண்டனா இருந்து உழைக்கிறேன் என்ன கூட நினைச்சு உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க என் அதை நான் தீர்த்து வைக்கிறேன்

பொழுது சாயிரத்துக்குள்ள வீட்டு பத்திரம் முருகேச கைக்கு போய் சேர்ந்த ஆகணும் இல்ல துண்டு வராது தலையரோட அருவா வரும் அருவா வந்தா காளிமுத்து கதை தான் தலையில்லாத முண்டமா வீதியில் அலைத ஜாக்கிரத வர என்ன மைனர் இப்படி மிரட்டிட்டு போறானுங்க கவலைப்படாத நீ ஒண்ணு பத்திரத்தை திருப்பி கொடுக்க எல்லாம் நான் பாத்துக்கிறேன் எதை தலை போனதுக்கு அப்புறம் முண்டத்தையா வணக்கங்க ஓ மலைச்சாமி ஐயா இந்தாங்க ஐயா முருகேசனோட வீட்டு பத்திரம் நான் தெரியாம செஞ்சுட்டேங்க என்னை மன்னிச்சிடுங்க இனிமேலாவது ஏழைங்களையும் ஏமாந்தவங்களையும் வயித்துல அடிக்காம இருங்கய்யா சரி நீங்க போங்க வர்றாங்க இந்த பத்திரத்தை கொண்டு போய் முறிய சென்று கொடுத்துருங்க சரி தம்பி சின்ன பிள்ளை வீட்டுக்கு போலையா இதோ கல்யாணம் பண்ணி வர்றாங்க வணக்கங்கய்ய வழக்கம் உங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு அருக்காணி நான் கல்யாணம் பண்ணிட்டேன் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யா நல்லா இருக்கு நல்லா இருக்கங்க வழக்கம் ஒரு கல்யாண நியாயம் சொல்றீங்க அய்யா பாதிக்கப்பட்ட எனக்கு ஒரு நியாயம் சொல்ல மாட்டீங்களா

உங்க கல்யாணத்தை நடத்தியிருப்பேன் ஆனா இன்னைக்கு நல்லது கெட்டதுக்கு தீர்ப்பு சொல்ற அளவுக்கு இந்த ஊர் எனக்கு மரியாதையை கொடுத்துருக்கு அந்த மரியாதையை சுயநலத்துக்காக பயன்படுத்த தான் நான் இத்தனை நாள் மௌனமா இருந்தேன் இப்ப நீ வீட்டுக்கு போ நாளைக்கு காலையில முறைப்படி உங்க அண்ணன் கிட்ட வந்து உன்ன பொண்ணு கேட்கிறேன் சந்தோஷமா வாங்க தலைவர வழக்கமா துண்டுதான் வரும் நீங்களே நேரில் வந்துட்டீங்க அதுவும் தேங்காய் பழுத்தோட ஏதாவது வேண்டதுல தம்பி ஏதோ சின்ன ஜெருசுக ஆசைப்பட்டுடுச்சுங்க அதுகளோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது தான் எத்தவங்களுக்கு அழகு ஆமா பண்ணம்பளம் பழைய பகைய மறந்துரு பாக்குவத்திலே மாத்திக்கிட்டு ஒரு நல்ல நாளை பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்களா வச்சுக்கலாமே